Ма, байк, мальчики, ट्रीट <laughs> है அவ வந்து ரொம்ப நல்லா அவங்க கூலிக்கு இந்த ஹாஸ்பிடல் சரித்திர பூங்காக்கு வந்துட்டறாங்க. ஹ்ம். அய்யோ என்ன கேக்குறீங்களா? பயிரங்கா வந்து நன்னா வீட்ல இருக்கறதுக்கு வந்து நன்னா. சரிங்க நம்ம ஒரு தடவை கலவலா வந்துச்சுன்னா ஒரு பிரமோஷன்ஸ் காட் கஸ்டமரைங்க எடுத்து வச்சீங்கறானேன்னா, அதெல்லாம் நான் வந்து ரொம்ப ரொம்ப

मा बैक मग ट्रिटमेंट ட்ரீட்மென்ட் இன்ஃபெக்ஷன் விஸ்டா அதுக்கு சாரி பண்ணிட்டாங்க இங்க வந்து சரி கரெக்ட் ஆமா இங்க பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணாச்சு சார் ஏபிட்டமா இருக்கு ஆனா நீங்க கட்டிங்க உண்டான அந்த நான் என்னங்க கூட பிரார்த்திస్తோம் நான் பௌண்ட நான் நவர்ஸ் பண்ணா சொல்லுங்க வந்து பக்கத்துல இது ஒரு மேட்டர் சார் சாம் சார் அழகாக